பயிற்சி 6.8இல் 2nd sum question பாருங்கள். X minus 2 divide by 1 equal y minus 3 divide by 1 equal z minus 4 divide by 3 மற்றும் x minus 1 divide by minus 3 equal y minus 4 divide by 2 equal z minus 5 divide by 1 என்ற கோடுகள் ஒரே தளத்தில் ஒரு தளத்தில் அமையும் என காட்டுக. மேலும் இக்கோடுகள் அமையும் தளத்தினை காண்க. இப்போ நமக்கு ரெண்டு கோடு கொடுத்துட்டாங்க. இப்போ இதை வந்து ஒரு தளத்தில் அமையுமா இல்லைன்றதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இக்கோடுகள் அமையும் தளத்தினை என்னும் போது கேரக்டரிஸ்டிக் சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ கொடுத்துருக்க கோடு வந்து A vector, B vector, C vector, D vector எடுக்க போகிறோம். எடுத்து இது ஒரு தளத்தில் அமையுமா அமையுதான்றதை ப்ரூவ் பண்ணிவிட்டு இதுக்கான கேரக்டரிஸ்டிக் சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்க எடுத்து எழுதியாச்சு. இந்த கோடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? X minus x1 divide by b1 equal y minus y1 divide by b2 equal z minus z1 divide by b3. இந்த காம்பினேஷனில் இருக்கா? அப்போ இதிலிருந்து நம்ம பிரித்து எழுதிக்கலாமா? ஏ வெக்டரையும் பி வெக்டர் ஃபஸ்ட் ரெண்டு கோடு வந்து எடுத்து எழுதிக்கலாமா? ஏ வெக்டர் என்ன? இந்த மைனஸ் ஃபார்மாக வர்றது. சரிங்களா? இதை மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். அப்போது 2 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 4 கே கேப். அடுத்து கீழே இருக்கிறது 1 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 3 கே கேப். சரிங்களா? இப்போ அடுத்து இருக்க கோடு பாருங்கள். சி வெக்டர் பி வெக்டர்னு எடுத்து எழுத போகிறோம். சரிங்களா? சி வெக்டர் என்ன? 1 ஐ கேப் ப்ளஸ் 4 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப். அடுத்து பாருங்கள், டி வெக்டர் மைனஸ் 3 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். சரிங்களா? 4 வெக்டர் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதிலேருந்து ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணிடலாமா? நிபந்தனை எப்படி? நிபந்தனை எப்படி நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும்? C vector minus A vector dot B vector cross D vector equal 0 அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணுமா? First C vector minus A vector கண்டுபிடிச்சிடலாமா? C vector minus A vector equal C vector என்ன? I cap plus 4 j cap plus 5 k cap minus A vector என்ன? 2 ஐ கேப் ப்ளஸ் 3 ஜே கேப் ப்ளஸ் 4 கே கேப். சரிங்களா? Equal I cap plus 4 j cap plus 5 k cap அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இந்த மைனஸ் உள்ளே எடுத்து பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? Plus into minus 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 2 i cap plus into minus minus 3 j cap plus into minus minus 4 k cap. சரிங்களா?
ஈக்குவல் ப்ளஸ் 1 ஐ கேப் மைனஸ் 2 ஜே கேப் கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 1 ஐ கேப்பா ப்ளஸ் 4 ஜே கேப் மைனஸ் 3 ஜே கேப் கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப் மைனஸ் 4 கே கேப் கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் 1 கே கேப். இது சி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டருக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பி வெக்டர் கிராஸ் டி வெக்டரா equal box product I cap j cap k cap. இப்போ பி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதுவோமா? அப்போ 1 1 3. இப்போ டி வெக்டர்னும் போது அதுக்கான நம்பர்ஸ் மைனஸ் 3 ப்ளஸ் 2 ப்ளஸ் 1. சரிங்களா? அப்போ குறி மாற்றணும், plus minus plus equal plus I cap into modulus of இந்த ஐ கேப் நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 1 2 3 1. அடுத்து பாருங்கள், minus j cap into J கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? 1 மைனஸ் 3 ப்ளஸ் 3 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் கே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க 4 நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? K cap into modulus of 1 1 minus 3 2. சரிங்களா? Equal plus I cap into 1 into 1 1 minus 2 into 3 6 minus j cap into 1 into 1 1 formula வர மைனஸ் மைனஸ் 3 into plus 3 plus into minus minus 3 into 3 9. Already ஒரு மைனஸ் இருக்குது, plus 9 plus k cap into 1 into 2 2 formula வர மைனஸ் ப்ளஸ் 1 into minus 3 plus into minus minus 1 into 3 3. Already ஒரு மைனஸ் இருக்குது, plus 3 equal plus I cap into 1 minus 6 minus 5 minus j cap into 1 9 கூட்டும் போது 10 ப்ளஸ் கே கேப் இன்ட்டு 2 ப்ளஸ் 3 5. சரிங்களா? ஈக்குவல் ப்ளஸ் 1 மைனஸ் 5 பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் 5 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 10 இப்போது பெருக்கும்போது மைனஸ் 10 ஜே கேப் இங்கே ப்ளஸ் 5 கே கேப். இது பி வெக்டர் கிராஸ் டி வெக்டருக்கான ஆன்சர். சரிங்களா? இப்போது C vector minus A vector dot B vector cross D vector இது 0 நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? இப்போ சி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டருக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 1 k cap dot B vector cross D vector கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் 5 ஐ கேப் மைனஸ் 10 ஜே கேப் ப்ளஸ் 5 கே கேப்.
டாட் ப்ராடக்ட்ன்றதுனால நம்பர்ஸை மட்டும் பெருக்கோமா? இப்போ என்ன இருக்குது? -1, -1 இன்ட்டு -5 ப்ளஸ் 1 இன்ட்டு -10 ப்ளஸ் 1 into -5. -1 into -5 minus minus plus 1 into 5 5 plus 1 into -10 plus into minus minus 1 into 10 10 plus 1 into 5 plus 5. இப்போ 5 5 கூட்டும்போது 10, 10 மைனஸ் 10. இப்போ கழிச்சா என்ன வரும்? 0. அப்போது C vector minus A vector dot B vector cross D vector equal 0 அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சா? இப்போ therefore தரப்பட்ட கோடுகள் ஒரே தளத்தில் அமையும். சரிங்களா? ஒரே தளத்தில் அமையும். அடுத்து பாருங்கள், தளத்துக்கான கார்ட்டீசியன் சமன்பாடு ஃபார்மா நமக்கு தெரியும். X minus x1, y minus y1, z minus z1. இதில் பார்த்தீங்கன்னா b1 comma b2 comma b3, பாருங்கள் d1 comma d2 comma d3 equal 0. இந்த இடத்துல வந்து x1 y1 z1 b1 b2 b3 d1 d2 d3 value பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏ வெக்டர்னு எடுத்தோம் பார்த்தீங்களா? ஏ வெக்டருக்கான நம்பர்ஸ் என்ன? 2, 3, 4 அதனோட புள்ளி இதுதான் x1 y1 z1 எடுக்க போகிறோம். அதே போல் பி வெக்டருக்கான புள்ளி என்னது? 1, 1, 3, அதோட நம்பர்ஸ் மட்டும். இதுதான் வந்து b1 b2 b3ன்னு எடுக்க போகிறோம். அதே இப்போ பாருங்க, டி வெக்டர் இருக்குது பார்த்தீங்களா? அதனோட நம்பர்ஸ் என்ன? -3, 2, 1. இதுதான் d1 d2 d3 அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் மைனஸ் x1 என்ன 2, ஒய் மைனஸ் y1 என்ன 3, இசட் மைனஸ் z1 என்ன 4, b1 என்ன 1, b2 என்ன 1, b3 என்ன 3, d1 minus 3, d2 2, d3 1 equal 0. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போது பாக்ஸ் ப்ராடக்ட் போட்டாச்சு, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போது plus x minus 2 plus x minus 2ன்னும் போது இதுக்கான நிரல் நீரை விட்டுட்டு இதுக்கு 4 பெருக்குவோமா? அப்போ 1 இன்ட்டு 1 1, அம்மாவில் வர மைனஸ் 2 இன்ட்டு 3 6. அடுத்து minus y minus 3 into இந்த ஒய் மைனஸ் 3க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு 4 பிரிக்கலாமா? பெருக்கும் போது 1 இன்ட்டு 1 1, இப்போ அம்மாவில் வர மைனஸ் 3 இன்ட்டு 3 9, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 9, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, இப்போ ப்ளஸ் 9. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இசட் மைனஸ் 4 இன்ட்டு இசட் minus 4க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்கிற 4 நம்பர் பாருங்கள். 1 இன்ட்டு 2 2, கம்மா வர மைனஸ், மைனஸ் 3 இன்ட்டு 1 மைனஸ் 3, ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, ப்ளஸ் 3 ஈக்குவல் 0. சரிங்களா? எக்ஸ் மைனஸ் 2 அடுத்து எழுதிக்கலாம். 1 மைனஸ் 6 கழிச்சா என்ன வரும்? Minus 5 minus Y minus 3 into 1 plus 9 10 plus Z minus 4 into 2 plus 3 5 equal 0. சரிங்களா? இந்த மைனஸ் 5 எடுத்து இந்த ரெண்டு நம்பர் கூட பெருக்கும்போது பாருங்கள், எக்ஸ் இன்ட்டு மைனஸ் 5 மைனஸ் 5 எக்ஸு, மைனஸ் 2 into minus 5 minus minus plus, 2 into 5 10. அடுத்து பாருங்க மைனஸ் இன்ட்டு அதே போல் ஒய் இன்ட்டு 10 10 ஒய் மைனஸ் 3 into plus 10 plus into minus minus 3 into 10 30. அடுத்து plus Z into 5 Z 5 minus இல்லை 5 இசட். சரிங்களா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 into 5 20 equal 0. அடுத்து பாருங்கள், மைனஸ் 5 எக்ஸு ப்ளஸ் 10 மைனஸ் உள்ள போயிருங்க, plus into minus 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 10 Y minus into minus plus plus 30 plus 5 Z minus 20 equal 0. சரிங்களா? இப்போ எக்ஸ் இசட்டில் ஒரு பக்கம் எழுதிக்கலாமா? மைனஸ் 5 எக்ஸு மைனஸ் 10 ஒய் ப்ளஸ் 5 இசட்டு, இங்கே ப்ளஸ் 10 இருக்குது, ப்ளஸ் 30 மைனஸ் 20. இப்போ 10 30யும் கூட்டினா 40, 40இல் 20க்கு போயிடுச்சுன்னா 20, பேணு கணக்குறி ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் 20 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? எல்லாத்தையும் 5ஆல் வகுத்துடலாமா? இப்போ 5ஆல் வகுத்தா 5ஆல் வகுக்கும்போது என்ன வரும்? மைனஸ் 5 இன்ட்டு மைனஸ் 5 எக்ஸ் இன்ட்டு 5 மைனஸ் 10 ஒய் டிவைட் பை 5 plus 5 Z divide by 5 plus 20 divide by 5 equal 0. 5 5 cancel ஆயிருமா? ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சு 20. இப்போ என்ன வரும்? மைனஸ் 1 எக்ஸ் மைனஸ் 1 ஒய், சரி மைனஸ் 2 ஒய் மைனஸ் 1 இசட் ப்ளஸ் 4 ஈக்குவல் 0 வருமா? இப்போ மைனஸ் இருக்குது, அப்போ என்ன பண்ணலாம்? மைனஸால் பிரிக்கலாமா? மைனஸால் பிரிக்கணும்னா minus into minus plus plus X, minus into minus plus plus 2 Y, minus into plus minus minus Z, minus into plus minus 4 equal 0. இதுதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு. சரிங்களா?